வணக்கம். மலரட்டும் வசந்தம் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். வாழ்க்கை என்பது சுமக்க முடியாத சுமையா என்ற தலைப்பில் பார்க்க இருக்கிறோம். இதை பற்றிய விளக்கம் தருவதற்காக நம்மிடையே இணைந்துள்ளார் பிரம்மா குமாரி சகோதரி சோபா அவர்கள். இவர் கடந்த 25 ஆண்டு காலமாக ராஜயோக தியானத்தை பயின்றும் பயிற்றுவித்தும் வருகிறார். ஆஸ்திரேலியாவில் உள்ள சதர்ன் குயின்ஸ்லாந்து பல்கலைக்கழகத்தில் MBA பட்டம் பெற்றவர். மலேசியாவில் உள்ள தனியார் துறையில் உயர் நிர்வாகியாக பணிபுரிந்து வருகின்றார். பள்ளிகள், கல்லூரிகள், டிவி மற்றும் ரேடியோ சேனல்களில் பல ஒர்க் ஷாப் செமினார்கள், மேலும் ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டு வருகிறார். நேர்களே, உங்கள் அனைவரின் சார்பாக அவரை அன்போடு வரவேற்கின்றேன். வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. சிஸ்டர், உறவு முறைகளில் வரும்போது வாழ்க்கை என்பது சில சமயங்கள்ல சுமக்க முடியாத சுமையா இருக்கு. வாழ்க்கையே ஒரு திருப்தியற்ற நிலையில இருக்கு சிஸ்டர். அது ஏன் சிஸ்டர்?
சுமை அப்படின்னு சொல்றோம். நாம சில சமயங்கள்ல பிரயாணங்கள் மேற்கொள்றோம். இந்த பெட்டி படுக்கெல்லாம் எடுத்துட்டு போறோம். எத்தனை பெட்டியை நம்மளால தூக்கிட்டு போக முடியும் கையில?
மேக்சிமம் 2 தான் கொண்டு போக முடியும் சிஸ்டர்.
2. நம்ம எதையாவது பயன்படுத்துறோமா அந்த பெட்டிகளை தூக்கிட்டு போறதுக்கு?
இல்லை.
ட்ராலி யூஸ் பண்றோம். அந்த ட்ராலியில அந்த பெட்டிகளை எல்லாம் வச்சு அடுக்கி தள்ளிக்கிட்டே போயிடுறோம்.
ம்
ஏன் அப்படி செய்யறோம்? அந்த காலத்துலலாம் தலையில தான் தூக்கிட்டு போவாங்க.
ம்
இப்போ ஏன் நம்ம இந்த மாதிரி ட்ராலி பயன்படுத்துறோம்?
அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
அது வெயிட்டா இருக்குன்னு தெரியுது.
ம்
அவ்வளோ வெயிட்டா என்னால் தூக்க முடியாது. அப்போ நம்ம என்ன செய்கிறோம்? கனமான பொருட்களை தூக்குவதற்கு இயந்திரங்களை கண்டுபிடிச்சிருக்கோம்.
ம்
இப்போ இந்த கட்டிட நிர்மாண பணிகள் எல்லாம் நடக்குது.
ம்
எவ்வளோ பெரிய பொருட்களை எல்லாம் தூக்கணும், ரொம்ப உயரத்தில் கொண்டு போகணும்.
ம்
அதையெல்லாம் கையால் தூக்குறது கஷ்டம். அதற்கேற்ற இயந்திரங்களை கண்டுபிடிச்சிருக்கோம்.
ம்
அப்படின்னா நமக்கு தெரியுது என்னால் எவ்வளோ வெயிட்டு தூக்க முடியும்.
ம்
இது பிசிக்கலாக உடல் அடிப்படையில் என் கையால் எவ்வளோ வெயிட் என்னால் தூக்க முடியும், அது நமக்கு தெளிவாக தெரியுது.
ம் ம்
நம்முடைய மனம் இருக்கு.
ம்
அந்த மனதில் நாம் எத்தனை சுமைகளை சுமந்துட்டு இருக்கோம்.
ம்
சில சமயம் சொல்கிறோம், ரொம்ப பாரமாக இருக்கு, மனசு ரொம்ப பாரமாக இருக்கு, தலை வலிக்குது.
ம் ம் ம்
ஏன்னு கேட்டால் நிறைய பிரச்சனைகள், மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கு, மனசு பாரமாக இருக்குன்னு சொல்கிறோம்.
ம் ம்
இது எதனால அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
ம்
ஒரு கிராமத்திலிருந்து ஒரு பெரியவர் பட்டணத்துக்கு வராரு. முதல் முறை ரயில் பிரயாணத்துக்காக வராரு. அவர் கிராமத்திலிருந்து கிளம்பி வரும்போது அவருடைய துணிமணிகளை எல்லாம் ஒரு பெட்டியில போட்டு எடுத்துக்கிட்டு தலையில அதை தூக்கி வச்சுக்கிட்டு வந்துட்டாரு. ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டாரு. அவர் போக வேண்டிய ரயில் வந்தது. அவருக்கு அது ஃபர்ஸ்ட் டைம், முதல் ரயில் பிரயாணம். அவருடைய இயல்பு என்னன்னா, எப்படிப்பட்ட சுமையையும் தலையில தூக்கிய பழக்கப்பட்டவர். வண்டி நின்றது. ரயில்ல ஏறி அமர்ந்தார். பெட்டியில ஏறி அமர்ந்தார். அந்த அவர் கொண்டு வந்த அந்த பெட்டி இருக்கு இல்லைங்களா, அந்த பெட்டி அவருடைய தலையிலேயே இருந்தது. ரயில் புறப்பட்டது. பக்கத்துல இருந்தவர் கேட்டாரு, ஐயா ஏன் பெட்டிய தலையிலேயே தூக்கி வச்சிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் இறக்கி வச்சா என்ன அப்படின்னு கேட்டாரு. அப்போ அந்த பெரியவர் சொன்னாரு, பாவம் இந்த ரயிலு என்னதான் சுமக்குது இல்ல, இந்த பெட்டியையாவது நான் சுமக்கிறேனே, அதனால பெட்டியை நான் தலையிலே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அவருடைய அந்த பதில் நமக்கு எப்படி இருக்கு கேட்க? எப்படி இருக்கு? என்னடா இவரு அந்த ரயிலுக்கு அவர் பெட்டியை தலையில வச்சிருந்தாலும் பெட்டியை இறக்கி வச்சாலும் வெயிட் சேம் தானே, வெயிட் ஒண்ணு தானே. ஆனா அவர் அப்படி சொன்னாருல்ல, அப்படி பதில் சொன்னாருல்ல, இந்த ரயில் வண்டி என்ன சுமக்குது, என் பெட்டியை நானே சுமந்துக்கிறேன். அது அவருடைய அறியாமையை குறிக்கிறது. அவருக்கு புரியல, நான் பெட்டியை இறக்கி வச்சாலும் ரயிலுக்கு வெயிட் ஒண்ணுதான், அதனால அவர் அப்படி பதில் சொன்னாரு. இந்த மாதிரி கதைகளை கேட்கும்போது நம்ம நினைக்கிறோம், என்னடா இது இப்படி எல்லாமா செய்வாங்க அப்படின்னு. ஆனா நம்முடைய வாழ்க்கையை பார்க்கும்போது நாம எப்படி நடந்துக்கிறோம், நாம எப்படி சிந்திக்கிறோம், ஏன் நாம சொல்றோம் மனசு பாரமா இருக்கு, என்ன காரணம்? மனசுல அளவுக்கு அதிகமான சுமைகள், அந்த எண்ணங்களின் அடிப்படையில சுமைகளை சுமக்கிறோம். எப்படிப்பட்ட எண்ணங்கள் சுமையா இருக்கு அதை நாம கொஞ்சம் கவனிக்கணும். மனதுல ஆயிரக்கணக்கான எண்ணங்கள் உருவாகுது. இந்த ஆயிரக்கணக்கான எண்ணங்களும் அதோட வெயிட் எப்படி இருக்கு, அதை பொறுத்து தான் நம்முடைய உணர்வுகளும் இருக்கு.
இப்ப ஏன் தலை வலிக்குது அப்படின்னு சொல்றோம்? தலையே வெடிச்சு போற மாதிரி இருக்கு, தலையே சுத்துது, ஆனா தலை சுத்தல, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நான் பெரும்பாலும் என்ன நினைக்கிறேன்னா, நான் தான் எல்லாத்தையும் செய்யறேன், நான் தான் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு இருக்கேன். சொல்லுவாங்க, பூனை வந்து கண்களை மூடிக்குமா, மூடிக்கிட்டு உலகமே இருண்டு போயிடுச்சு அப்படின்னு நினைக்குமா. அந்த மாதிரி நான் இல்லைன்னா இதெல்லாம் யாரும் செய்ய மாட்டாங்க, நான் இருந்தாதான் இதெல்லாம் நடக்கும். இந்த மாதிரி நம்ம நினைக்கிறதுனால நம்ம என்ன பண்றோம்னா, நான் தான் எல்லாம் செய்யறேன், நான் தான் எல்லாம் செய்யறேன்னு எல்லாத்தையும் நம்ம தலையில தூக்கி போட்டுக்கிறோம். அப்புறம் என்ன ஆகுதுன்னா, நமக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்கு இல்லைங்களா, இவ்வளவுதான் என்னால செய்ய முடியும். அதை நான் அந்த கெப்பாசிட்டிக்கு மேல போகும்போது, அளவுக்கு அதிகமான வேலைகளை நான் செய்யும்போது ஒரு விரக்தி வந்துடுது, ஒரு சலிப்பு வந்துடுது, செய்ய பிடிக்கல. அப்ப தலைவலி வருது, குறை சொல்ல ஆரம்பிக்கிறோம், எனக்கு ரொம்ப கஷ்டம் கொடுக்குறாங்க, எல்லா சுமைகளையும் நான் தான் சுமந்துகிட்டு இருக்கேன். இப்படியெல்லாம் நம்முடைய எண்ணங்களை வந்து நம்ம உருவாக்குறோம். உண்மை என்னன்னு சொன்னா, அந்த எண்ணங்கள் தான் நம்முடைய மனதை கனமாக ஆக்குகின்றன. சில பேர் பார்த்தோம்னா ரொம்ப லைட்டா இருப்பாங்க, ரொம்ப ஈஸியா இருப்பாங்க, ஈஸி கோயிங் அப்படின்னு சொல்லுவோம், டேக் it ஈஸின்னு சொல்லுவாங்க, எல்லாத்தையும் வந்து ஈஸியா எடுத்துக்குவாங்க. ஏன் அவங்களால அப்படி இருக்க முடியுது அப்படின்னா, அவங்க தேவையில்லாத சுமைகளை சுமக்கிறது இல்லை. இங்க சுமைகள்னு சொல்றது வெளியில பார்க்கிற சுமைகள் இல்ல, அந்த எண்ணங்களின் அடிப்படையில நம்முடைய மனதுல நாம சேர்த்து வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த திருப்தியற்ற எண்ணங்கள். இப்படி பல விஷயங்கள்ல நமக்கு திருப்தி இல்லாம போகுது. பொருட்கள் வேலை செய்யலைன்னா திருப்தி இல்லாம போகுது. ஓ, அது சரியா வேலை செய்யல, இன்னைக்கு வேலையே நடக்காது. மனிதர்களின் அடிப்படையிலையும் நான் சொல்ற மாதிரி அவங்க கேட்கறது இல்ல, நான் எதிர்பார்க்கிற மாதிரி அவங்க நடக்கிறது இல்ல, அதனால இன்னைக்கு இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. சூழ்நிலையின் அடிப்படையில, ஓ இன்னைக்கு ரொம்ப வெயிலா இருக்கு, என்னால ஒன்றும் செய்ய முடியாது, இன்னைக்கு மழை பெய்யுது, என்னால வேலைக்கு போக முடியாது. இந்த மாதிரி பொருட்கள், சூழ்நிலைகள், மனிதர்கள் இந்த தொடர்புல வரும் பொழுது நம்ம என்ன செய்யறோம்னா, நம்மால செய்ய முடியாதது, நம்முடைய சக்திக்கு மீறிய வேலைகளை அல்லது அந்த சுமைகளை நாம சுமக்க தொடங்கும் போது அந்த விரக்தியான சூழ்நிலை வருது.
ம்.
என்னடா அது, வாழ்க்கை என்பது இவ்வளோ சுமைகள் நிறைந்ததா, அந்த மாதிரி உணர்வு நமக்கு ஏற்படுது.
ம். ம். சிஸ்டர், நடைமுறை வாழ்க்கையில பல காரியங்களை தனியாவே செய்யும்போது உறவுகள் மீது வெறுப்பு வருது சிஸ்டர். அது ஏன் சிஸ்டர்?
கூட இருக்கிறவங்க மேல வெறுப்பு வருது.
ம்.
என்ன காரணம்? எல்லா காரியத்தையும் நானே செய்கிறேன், மற்றவங்க செய்ய மாட்றாங்க, மற்றவங்க கிட்ட இருந்து உதவி கிடைப்பதில்லை.
ம். ம்.
இப்போ ஒரு குடும்பத்தை எடுத்துக்குவோம். குடும்பத்தில் எல்லாரும் ஒரு ஹாலிடேக்கு போயிருக்கோம்.
ம்.
4-5 நாள் வீடு பூட்டி கிடக்கு. விடுமுறை முடிந்து வரோம், திரும்பி வரோம். அம்மா அப்பா குழந்தைகள்னு ஒரு 5-6 பேர்.
ம்.
வீட்டுக்கு திரும்பி வந்ததும் எல்லாருக்கும் பசி.
ம்.
வீடு வேற எப்படி இருக்கும்? அழுக்கா இருக்கும்.
ம்.
கொண்டு வந்த அந்த துணிமணிகளை எல்லாம் துவைக்கணும்.
ம்.
முதல்ல பசிக்குது இல்லையா, சாப்பிடணும்.
ம்.
யார் சமைக்கிறது?
அம்மா தான் சமைக்கணும்.
அம்மா தான் சமைக்கணும்.
ம்.
சமையல்னு எடுத்துக்கிட்டா எவ்வளோ வேலை இருக்கு?
ம்.
காய்கறிகள் வெட்டணும், சமைக்கணும், பரிமாறணும், பாத்திரங்களை எல்லாம் கழுவணும்.
ம்.
வீட்டில் எத்தனை பேர் இருக்கோம்? 6 பேர் இருக்கோம்.
ம்.
ஒரு ஆள் செய்தா அந்த வேலை முடிய எவ்வளோ நேரம் எடுக்கும்?
டைம் ரொம்ப இழுத்துட்டே போயிட்டே இருக்கும்.
நிறைய நேரம் வேணும்.
ம்.
ஒரு ஆள் செய்யும்போது நேரமும் கூட தேவைப்படும்.
ம்.
அவங்களுக்கும் களைப்பு இருக்கா இல்லையா?
ம். கண்டிப்பாக இருக்கும் சிஸ்டர்.
அவங்களும் நம்ம கூட போயிட்டு தானே வந்தாங்க.
ம்.
அப்ப அந்த ஒரு ஆள் மேல நம்ம அவ்வளோ வேலைகளை திணிக்க முடியுமா? திணிக்கலாமா? அப்ப அந்த அம்மாவுக்கு என்ன ஆகுது? நான் மட்டும்தான் சமைக்கணுமா?
ம்.
மற்றவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க?
போய் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க.
போய் ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பாங்க.
ம்.
ஆனா அம்மா தனியா சமைக்கணும். அதையே நாம டீம் ஒர்க் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா?
ம்.
டீம் ஒர்க்குன்னா எல்லாரும் ஒன்னா சேர்ந்து செய்தா ஒரு 2 மணி நேரம் செய்யற வேலையை 3/4 மணி நேரத்துல செஞ்சிடலாம்.
ம்.
இந்த ஒன்னா சேர்ந்து செய்யும்போது
ம்.
ஒரு ஆள் காய்கறி வெட்டலாம், ஒரு ஆள் சமைக்கலாம், ஒரு ஆள் பாத்திரம் கழுவலாம், ஒரு ஆள் அந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணலாம்.
ம்.
அப்ப எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிடலாம்.
ம்.
அந்த மாதிரி நம்ம செஞ்சா அம்மாக்கு எப்படி இருக்கும்?
சந்தோஷமா.
சந்தோஷமா இருக்கும், ரொம்ப லைட்டா ஃபீல் பண்ணுவாங்க.
ம்.
ஆனா பல வேளைகள்ல என்ன நடக்குதுன்னா, குடும்பம் அப்படின்னு வரும்போது இந்த வேலை இவங்க தான் செய்யணும்,
ம்.
வெளி வேலைகளெல்லாம் அப்பா தான் செய்யணும், வீட்டு வேலைகளெல்லாம் அம்மா தான் செய்யணும். இப்படி நம்ம பிரிச்சு வச்சிருக்கோம்.
ம்.
இந்த நிலை மாறணும். ஒரு குடும்பம்னு வரும்போது நம்ம எல்லாரும் சேர்ந்தது தானே ஒரு குடும்பம். அப்போ ஒரு ஷெட்யூல் போட்டுக்கலாம்ல. ஒரு ஆள் சமைக்கலாம், ஒரு ஆள் கூட்டலாம், ஒரு ஆள் கழுவலாம், ஒரு ஆள் துணி துவைக்கலாம். இதையே வந்து ஒரு நிறுவனத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, ஒரு நிறுவனம் இயங்குவதற்கு எத்தனை டிபார்ட்மெண்ட்ஸ் வேணும்? ஒரே ஆள் எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் பார்க்க முடியாது. அப்ப நம்ம என்ன பண்றோம், ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டை பிரிச்சு பிரிச்சு வேலைகளை பிரிச்சு கொடுக்குறோம். அப்ப எல்லா டிபார்ட்மெண்ட்டும் ஃபங்க்ஷன் பண்ணும்போது அந்த நிறுவனம் நல்ல முறையில இயங்குது.
நடக்கும்,
இந்த குடும்பம் கூட ஒரு நிறுவனம் தானே. ஒரே ஆளே எல்லா வேலையும் செய்யணும் அப்படின்னா அவங்களுக்கு அந்த வேலை பளு இருக்கும். அப்ப அவங்க என்ன நினைப்பாங்க, என்ன இது எல்லா வேலையும் நானே தான் செய்யணுமா, மற்றவங்க செய்யக்கூடாதா? சில சமயங்கள்ல அவங்க வெளியில சொல்ல மாட்டாங்க. நாம வெளியில சொல்ல மாட்டோம். எங்க வச்சிருப்போம்?
மனசுக்குள்ளே,
உள்ளுக்குள்ளேயே வச்சிருப்போம். நாம அப்படி உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வேண்டா வெறுப்பா வேலைகள் செய்துட்டு இருந்தா அந்த வேலையுடைய தரம் எப்படி இருக்கும்? நல்லா இருக்காது. இப்ப நான் சமைக்கிறேன், அந்த சமைப்பது ஒரு கலை. நான் வேண்டா வெறுப்பா சமைச்சா அந்த உணவு எப்படி இருக்கும்? சாப்பிட்ற மாதிரி இருக்காது. நான் சமைக்கும்போது எனக்கு நல்ல உணர்வுகள் இருந்தா, இந்த உணவை என்னுடைய குடும்பத்துக்காக நான் சமைக்கிறேன், இந்த உணவை நான் இறைவனை நினைச்சுக்கிட்டு சமைக்கிறேன். இப்ப இந்த உணவு ருசியா இருக்கிறதுக்காக நம்ம என்னெல்லாம் போடுறோம்? மசாலா போடுறோம், காய்கறிகள் போடுறோம், என்னெல்லாம் போட்டா அந்த உணவு சுவைக்கும் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு போடுவோம். நான் சமைக்கும்போது அந்த சமையல்ல அன்பை போடுறேன், அமைதியை போடுறேன், சந்தோஷத்தை போடுறேன். அப்படி நான் சமைச்சு வச்சா அந்த உணவு சாப்பிட்றவங்களுக்கு என்ன மாதிரி ஃபீலிங் கிடைக்கும்?
நேர்மறையான எண்ணங்கள் உருவாகும்.
ஒரு சாதாரண உணவா இருந்தா கூட சுவையா இருக்கும், ருசியா இருக்கும், சாப்பிட்டா திருப்தியா இருக்கும். ஆக இந்த மாதிரி உணர்வு எனக்கு வரணும் அப்படின்னு சொன்னா நான் நினைக்க கூடாது, அந்த திருப்தியற்ற நிலையில நான் எதுவும் செய்யக்கூடாது. நம்ம எந்த வேலை செய்தாலும் அதை என்ஜாய் பண்ணி செய்யணும் அப்படின்னு சொல்லுவோம். அது ஒரு சாதாரண வேலையா இருந்தாலும், வீட்டை கூட்டி பெருக்கிறோம், துணி துவைக்கிறோம், வீட்டை அலங்காரம் பண்றோம், இந்த மாதிரி எந்த வேலை நாம செய்தாலும் அதுல நாம தரத்தோட செய்தாதான் நாம என்ஜாய் பண்ணுவோம். அப்போ ஒரு நிறுவனம்னு வரும்போது நம்ம என்ன பண்றோம்னா எல்லாருக்கும் வேலையை பிரிச்சு கொடுத்துடுறோம். குடும்பம்னு வரும்போது அப்படி சொல்றது இல்லை.
இந்த வேலையை நீங்க செய்யுங்க, இந்த வேலையை நீங்க செய்யுங்க அப்படி நம்ம வெளிப்படையா சொல்லாதனாலதான் சில சமயங்கள்ல இந்த விரக்தி வந்து ஏற்படுது. எல்லாமே நான் தனியா தான் செய்யணுமா? சரி, அப்படியே எனக்கு வந்து வேற வழி இல்லாம நான் தனியா தான் செய்யணும் அந்த வேலையை, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது நான் தனியா செய்யறேன் அப்படின்னு நான் நினைக்காம இறைவன் என் கூட இருக்காரு, இறைவன் என் கூட இருக்காரு, அவர் எனக்கு உதவி செய்யறாரு. ஏன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு கூட யாரும் இல்லாம இருக்கலாம், அவங்க தனியா இருக்கலாம், பல வேலைகளை அவங்க தனியா செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். அப்படி உள்ள சூழ்நிலையும் இருக்கு. அந்த மாதிரி நான் செய்யும் போது நான் தனியா செய்யல, கடவுள் என் கூட இருக்காரு, அவர் என் கூடயே இருந்து இந்த வேலையில எனக்கு உதவி பண்றாரு. நான் சமைச்சிட்டு இருக்கேன், நான் தனியா சமைக்கல, கடவுள் ஒரு அம்மா மாதிரி இருந்து என் கூடயே எனக்கு உதவி செய்யறாரு. நான் தனியா கார் ஓட்டிட்டு போயிட்டு இருக்கேன், கடவுள் அப்பா மாதிரி பக்கத்திலேயே இருந்து என் கூடயே பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி உணர்வுகளை கூட நம்ம உருவாக்கலாம். இந்த மாதிரி ஆன்மீக உணர்வுகள், கடவுள் என் கூட இல்ல, பிசிக்கலா இல்ல, ஆனா உணர்வுகள்ல என் கூட இருக்காரு இல்லைங்களா? இப்ப நம்ம வேலை செய்யும் போது பாஸ் பாத்துக்கிட்டு இருக்காருன்னா, கவனிக்கிறாரு அப்படின்னா நம்ம எப்படி அந்த வேலையை செய்வோம்?
ரொம்ப கவனமா செஞ்சுட்டே இருப்போம்.
ரொம்ப கவனமா, ரொம்ப அட்டென்ஷன் கொடுத்து செய்வோம். இறைவன் என்பவர் இந்த உலகத்துக்கே பாஸ். அப்ப இறைவன் என் கூடயே இருந்து என்னை கவனிக்கிறார், அதே நேரத்துல எனக்கு துணையா இருக்காரு, எனக்கு உதவி செய்யறாரு. அந்த சூட்சுமமான ஒரு உணர்வு, அந்த உணர்வு நம்முடைய அந்த வேலைகளை வந்து லேசா ஆக்கிடும். அது சுமையா தெரியாது. இப்படி இறைவனை நம்ம எல்லா உறவுகள்லையும் கொண்டு வரலாம். என் கூட இருக்காரு, எனக்கு உதவி செய்யறாரு, அந்த மாதிரி உணர்வே நாம செய்யற அந்த வேலையுடைய தரத்தை உயர்த்தி விடும். அப்ப நம்முடைய உணர்வுகள் வேறுபடும். நான் நல்லா செய்யணும், நான் சிறப்பா செய்யணும், இறைவன் என்னை கவனிக்கிறாரு, அந்த உணர்வு நமக்கு ஒரு லைட்டான ஒரு ஃபீலிங்கை வந்துட்டு கொடுக்கும். இன்னொன்று, இப்ப நம்ம நிறுவனங்களை பார்க்கும்போது நம்ம வேற வேற டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்தாலும் சில சமயங்கள்ல என்ன ஆகுதுன்னா எல்லா வேலைகளையும் எல்லாருக்கும் கத்துக் கொடுக்குறோம். மல்டி டாஸ்கிங்னு சொல்றோம்.
இந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யறவரு இன்னைக்கு வேலைக்கு வரல, அந்த வேலையை இன்னொரு டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யறவராலையும் செய்ய முடியும்.
ம். ம்.
ஏன்னா நிறுவனம் இயங்கணும் இல்லைங்களா?
ம்.
அந்த மாதிரி ஒரு குடும்பத்துல நம்ம 4-5 பேர் இருக்கும்போது எல்லா வேலைகளையும் எல்லாரும் செய்ய பழகுவது சிறப்பு.
ம். ம்.
சமையலும் எல்லாருக்கும் தெரியணும், கூட்டுற வேலை, கழுவுற வேலை, வெளி வேலைகள் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்து எல்லாரும் அதை பகிர்ந்து செய்யும் போது அந்த சுமைகள் இருக்காது.
ம். ம். ம்.
அங்க இரண்டு நிலைகளை பார்க்கிறோம்.
ம்.
நாம நிறைய பேர் இருக்கும்போது சேர்ந்து செய்யலாம். ஆடி பாடி வேலை செஞ்சா களைப்பு இருக்காதுன்னு சொல்றோம், சந்தோஷமா செய்யலாம்.
ம்.
நான் தனியா இருக்கிற சூழ்நிலை வந்தா நான் தனியா இல்லை, இறைவன் என் கூட இருக்காரு.
ம்.
அந்த உணர்வுல நம்ம வேலைகள் செய்யும் போது அந்த வேலைகள் சுமையா இருக்காது, அதுல தரமும் இருக்கும்.
ம். சிஸ்டர், சில சமயங்கள்ல உறவுகளின் தொடர்புல வரும்போது அவங்க கடந்த காலத்துல செஞ்ச கெட்டதான் நம்ம கண்ணு முன்னாடி நிக்குது சிஸ்டர். இதுல இருந்து விடுபட நம்ம என்ன செய்யணும்?
நல்லதெல்லாம் கண்ணு முன்னாடி வரமாட்டுது. சில சமயங்கள்ல நம்முடைய விரலே நம்ம கண்ணை குத்துது. விரலை வெட்டி வீசுறோமா?
இல்ல சார்.
கடந்த காலம்னு சொல்றதே அது நடந்து முடிந்தது, அது பாஸ்ட்னு சொல்றோம் இல்லைங்களா?
ம்.
சரித்திரம் முடிஞ்சிடுச்சு, அது ஒரு காலாவதியாகி போன காசோலை அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
இப்ப நான் நிகழ்காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கேன். இந்த நிகழ்காலத்துல நான் அவங்க கடந்த காலத்துல செய்த ஏதோ ஒரு செயல், அந்த செயலால நான் பாதிப்படைஞ்சிருக்கேன். நான் நினைக்கிறேன் அவங்க எனக்கு கெட்டது செஞ்சிட்டாங்க.
ம்.
உண்மை என்னன்னா அவங்க ஏதோ ஒரு செயல் செய்திருக்காங்க, அந்த செயலால பாதிப்படைந்தது நான்.
ம்.
அவங்களுக்கு அந்த பாதிப்பு இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது.
ம்.
அவங்க ஒருவேளை நல்ல மனோநிலையில இருக்கலாம், என்னை பற்றி எந்த விதமான நெகட்டிவ் உணர்வுகளும் எதிர்மறையான உணர்வுகளும் இல்லாம கூட இருக்கலாம்.
ம். ம். ம்.
நான் என்ன நினைக்கிறேன்னா அவங்க எனக்கு கெட்டது செஞ்சிட்டாங்க. அவங்கள பார்க்கும் போதெல்லாம் என்ன வருது கண்ணு முன்னால, அவங்க எனக்கு இது செஞ்சிட்டாங்க.
ஒரு ம்.
இந்த மாதிரி கடந்த காலத்திலேயே நான் வாழ்ந்துட்டு இருந்தா எனக்கு நல்லதா, எனக்கு என்ன நன்மை கிடைக்க போகுது?
ம். ஆனா அத சில சமயங்கள்ல மறக்க முடிய மாட்டேங்குது சிஸ்டர்.
மறக்க முடியல.
ம்.
நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா, அந்த மாதிரி பாடுறோம், விரக்தியில பாடுறோம்.
ம். ம்.
அதை நினைக்கிறதுனால எனக்கு என்ன பலன், எனக்கு என்ன நன்மை? மன கஷ்டம் தானே வருது.
ம்.
அவங்கள பார்க்கும்போது மனசு கஷ்டமா இருக்கு.
ம்.
அந்த சுமூகமான ஒரு உறவு இல்லாம போயிடுது.
ம்.
சில சமயங்கள்ல பேச்சுவார்த்தை கூட இருக்காது.
ம்.
அவங்க அப்படி போவாங்க, நம்ம இப்படி போயிடுவோம், கண்டும் காணாம இருப்போம்.
ம்.
ஆனா உறவுகள்,
ம்.
இந்த உறவுகள் எல்லாம் எவ்வளவு காலத்துக்கு?
டெம்பரவரி தான்,
தற்காலிகம் தானே.
ம்.
எவ்வளவு காலத்துக்கு நம்ம வாழ போறோம்? நாம இந்த உலகத்துல எல்லாரோடையும் உறவுலையும் தொடர்புலையும் வரும் பொழுது நம்முடைய கணக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த கணக்கு கிளீனா வச்சுக்கணும்.
ம். ம்.
யாரோடையும் எந்த வெறுப்பும் இருக்கக்கூடாது, எந்த வேதனையும் இருக்கக்கூடாது. அவங்க இது இப்படி செஞ்சிட்டாங்க, அப்படி செஞ்சிட்டாங்க, நான் அவங்க கூட பேச மாட்டேன், அவங்க முகத்துல விழிக்க மாட்டேன், இந்த மாதிரி உணர்வுகள் எல்லாம் என்னுடைய மனதை தான் பாதிக்குது,
ம். ம்.
என்னுடைய வாழ்க்கைய பாதிக்குது. ஆக நான் நிகழ்காலத்துல வாழ கற்றுக்கொள்ளணும்.
ம்.
நிகழ்காலம்தான் பரிசு, இறைவன் எனக்கு கொடுத்த பரிசு.
ம். ம்.
இந்த நிகழ்காலத்துல நான் நல்ல முறையில வாழ கத்துக்கிட்டேன் அப்படின்னா அந்த கடந்த காலத்தை மறக்கிறது சுலபமா இருக்கும்.
ம். ம்.
சொல்லுவாங்க, இந்த மன்னிப்பது மனித குணம், மன்னித்து மறப்பது தெய்வீக குணம் அப்படின்னு.
ம். சிஸ்டர், உறவுகளோடு ஒற்றுமையாக இருந்தால் வாழ்க்கை என்பது சுமையாக இருக்காது, சுகமாக இருக்கும் என்பதை பற்றி மிக அழகாகவும் தெளிவாகவும் எடுத்துக் கூறினீர்கள். இந்த நிகழ்ச்சிக்கு வந்து கலந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.